எல்லா புகழும் நம்மை படைத்த இறைவன் ஒருவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். நம்முடைய ஜனநாயக நாடாகிய இந்தியாவில் இன்றைக்கி நாம் நம்முடைய ஒன்றிய அரசிடம் நம்முடைய மறுப்பையும் கோரிக்கையும் தெரிவிக்கிறோம். ஒன்றிய அரசிடம் நாம் வைக்கப் போகும் கோரிக்கையும் மறுப்பும். வக்ஃப் வாரிய சட்ட திருத்தத்தை நம்ம ஒன்றிய அரசு திரும்ப பெற வேண்டும். கண்டிப்பாக இந்த வக்ஃப் வாரிய சட்ட திருத்தத்தை ஒன்றிய அரசு திரும்ப பெற வேண்டும். அதுதான் ஒட்டுமொத்த இந்திய மக்களுடைய விருப்பமாக உள்ளது. இந்த வக்ஃப் வாரிய சட்ட திருத்தத்தை ஒன்றிய அரசு திரும்ப பெற வேண்டும். இப்போ முதல்ல இந்த வக்ஃபு சொத்துண்டா அது என்னன்னு நாம் தெரிஞ்சுக்கிறணும். அதாவது இந்த வக்ஃபு சொத்துண்டா என்ன, இது யாருடைய சொத்து அப்படிங்கிறத நாம் முதல்ல முழுமையாக தெரிஞ்சுக்கிறணும். அதாவது சென்று போன நம்முடைய முன்னோர்களாகிய நல்லோர்களாகிய நம்முடைய முன்னோர்கள் மூதாதையர்கள் அவங்களோட சொத்துக்கள் தான் இந்த வக்ஃபு சொத்துங்கிறது. அந்த முன்னோர்கள் அவங்களுக்கு பின்னாடி வர இருக்கிற சந்ததிகளுக்காக தானமாக தந்துட்டு போயிருக்காங்க. இது காலங்காலமாக, எத்தனையோ ஆண்டு காலமாக, எத்தனையோ தலைமுறையாக, எவ்வளோ காலமாக இந்த சொத்துக்கள்லாம் அப்படியே பாதுகாக்கப்பட்டு வந்திருக்கு. அப்படி பாதுகாக்கப்பட்டு வந்ததால் இதனுடைய தேவையுடையவர்கள் யாரென்று கண்டறிந்து அவங்களோட தேவைக்கு இந்த சொத்துக்கள் வந்து பயன்படுத்தப்படுகிறது. இதனால் எத்தனையோ ஏழை மக்கள், நலிந்தவர்கள், நிர்கதியற்ற மக்கள், எவ்வளோ மக்கள் அனைவரும் பயன்பெற்று கொண்டு இருக்காங்க. இன்னமும் பயனடைவாங்க. இந்த வக்ஃபு சொத்துங்கிறது ஏழை மக்களின் சொத்து. இந்த சொத்தை எந்த ஒரு தனி மனிதனோ மற்ற யாருமோ உரிமை கொண்டாடவோ பயன்படுத்தவோ முடியாது. அப்படி பயன்படுத்தவும் கூடாது. அதனால் இந்த சட்டம் முன்பு எப்படி இருந்ததோ, காலாதி காலமாக எப்படி இருந்ததோ அப்படித்தான் இனிமேலும் இருக்கணும். அதுதான் நாம் எல்லோருக்குமே நல்லது. அதனால் நம்ம ஒன்றிய அரசு இந்த வக்ஃப் வாரிய சட்ட திருத்தத்தை திரும்ப பெற வேண்டும். நம்ம ஒன்றிய அரசு இப்படி திடீர் திடீர்னு ஒவ்வொரு சட்டமாக போட்டு இந்திய நாட்டு மக்களை நிறைய கஷ்டப்படுத்துகிறாங்க. இந்த நிலையெல்லாம் கொஞ்சம் மாறினா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்திய நாட்டு மக்கள் கொஞ்சம் நிம்மதியாக நாம் எல்லோருமே இருக்கலாம். இப்போ இந்த முஸ்லீம் மக்களால் மற்ற மக்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நாம் எல்லோருமே அவ்வளோ ஒற்றுமையாக சகோதரர்களாக தான் இருக்கிறோம். இன்னமும் ஒற்றுமையாக இருப்போம். அதாவது இது நம்முடைய நாடு இந்தியா. இப்போ இந்தியா என்று சொல்லும்போதே நம்முடைய இதயத்துக்குள்ளே அப்படி ஒரு சந்தோஷம். ஏண்டா இது நம்முடைய நாடு இந்தியா. நாம் அனைவரும் இந்தியர்கள், ஒன்றுபட்டு செயல்படுவோம். நாம் அனைவரும் ஒற்றுமையாய் வாழ்வோம். வாழ்வோம் என்ன வாழ்வோம், அப்படித்தான் இன்னைக்கு வரைக்கும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். நம்முடைய முன்னோர்களும் அப்படித்தான் வாழ்ந்துட்டு போனாங்க.
அப்படித்தான் அழகான முறையில் வாழ்ந்தாங்க. நாமும் அப்படியே வாழ்வோம். நம்முடைய சந்ததியினரும் அப்படியே வாழ்வாங்க. இந்திய மக்களாகிய நாம் அனைவருமே எந்த ஒரு ஜாதி மத பேதம் இல்லாமல் சகோதரர்களாக அவ்வளோ ஒற்றுமையாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். இன்னமும் கூட அப்படியே தான் வாழ்வோம். இதில் எந்த ஒரு சந்தேகமோ மாற்று கருத்தோ கிடையாது. அப்படி இருக்கிறப்ப இந்த ஒன்றிய அரசு இந்த வக்ஃபு வாரிய சட்ட திருத்தத்தை கொண்டு வர என்ன அவசியம் வந்துச்சு? நம்ம நாட்டில் கவனிக்கப்பட வேண்டிய விஷயங்கள்லாம் எவ்வளவோ இருக்குது. அதுலெல்லாம் நம்ம ஒன்றிய அரசு கவனம் செலுத்தினா நம்ம நாடு இன்னும் சீக்கிரமாக வளர்ச்சி அடையும். மற்ற நாடுகள்லாம் நம்முடைய நாட்டோட வளர்ச்சியை பார்த்து ஆச்சரியப்படணும். நாடுண்டா இந்தியா மாதிரி தான் இருக்கணும், இதெல்லவோ நாடு அப்படின்ட்டு நம்ம நாட்டை பார்த்து பாராட்டணும். இன்றைக்கி நம்ம நாடு இந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்குண்டா அதுக்கு முதல் காரணம் யார்? இந்திய மக்களாகிய நம்மளோட ஒற்றுமை தான். அதாவது எந்த ஒரு தனி மதத்தினாலோ அல்லது தனி ஒரு ஜாதியினாலோ இந்தியா இந்த அளவுக்கு வளர்ச்சி அடையலை. அப்படி இருந்திருந்தால் நிச்சயமாக இந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்கவும் முடியாது. அதையெல்லாம் தாண்டி நாம் அனைவரும் இந்தியர்கள் அப்படிங்கிற உணர்வு தான் நம்ம நாட்டை இவ்வளவு தூரம் முன்னேற்றி இருக்கு. இன்னும் சொல்லப்போனால் ஒவ்வொரு வளர்ச்சிக்கு பின்னாலேயும் இஸ்லாமியருடைய பங்கு சரிசமமாக இருந்திருக்கு. இதை யாரும் மறுக்கவோ மறைக்கவோ முடியாது. இந்திய வரலாற்றை புரட்டி பார்த்தா தெரியும் முஸ்லீம்களுடைய பங்கு தியாகம் எவ்வளவு இருந்திருக்கு அப்படின்னு. இன்னும் பார்த்தோம்னா ஒவ்வொரு சமுதாயத்தவரின் பங்களிப்பும் இந்தியாவின் வளர்ச்சிக்கு ஒரு முதுகெலும்பாக இருந்திருக்கு. இன்றைக்கி இந்தியா இந்த அளவு வளர்ந்து நிற்கிதுன்னா ஒவ்வொரு இந்தியர்களின் உழைப்பும் ஒற்றுமையும் தியாகமும் அதில் பெருமளவு அடங்கியிருக்கு. இன்னும் இந்திய மக்கள் எல்லோரும் ஒற்றுமையாக இருக்க ஒன்றிய அரசு இன்னும் நிறைய நல்ல திட்டங்களை கொண்டு வரணும். இது ஒரு அரசாங்கத்தோட கடமையும் கூட, அதுதான் இன்றைய தேவையும் கூட, இது ஒட்டுமொத்த இந்திய மக்களின் கோரிக்கையும் கூட. நம்ம ஒன்றிய அரசு இந்த வக்ஃபு வாரிய சட்ட திருத்தத்தை திரும்ப பெற வேண்டும். நம்முடைய நாடு இந்தியாங்கிறது ஒரு பன்முகத்தன்மை கொண்ட ஒரு அழகான புரிதல் நிறைந்த நாடு. அப்படிப்பட்ட நம்முடைய நாட்டில் நாம் எல்லோரும் சகோதரத்துவத்துடன் அமைதியாக ஒற்றுமையாக இருக்கிறோம். இனிமேலும் நாம் ஆண்டாண்டு காலத்துக்கு நாம் ஒற்றுமையாக தான் இருப்போம். இது இந்திய மக்கள் எல்லோருடைய மனதிலும் மலர்ந்து கொண்டிருக்கும் ஆசைகள். கண்டிப்பாக நாம் அனைவரும் ஒற்றுமையாய் வாழ்வோம். இந்தியர்களாகிய நாம் அனைவரும் மிகவும் ஒற்றுமையாய் வாழ்வோம். ஒன்றிய அரசு இந்த வக்ஃபு வாரிய சட்ட திருத்தத்தை திரும்ப பெறும் என்ற நம்பிக்கையோட இந்த செய்தியை முடிச்சுக்கிறேன். இன்னும் விரிவாக அனைத்தையும் அலசி ஆராய்வோம். இன்ஷா அல்லாஹ்.